Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம பஞ்சு போல் எப்படி ஆப்பம் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த மாவில் பார்த்தீங்கன்னா ஈஸ்டோ இல்லை சோடாவோ எதுவுமே நம்ம வந்து சேர்க்கலை. எப்படி மாவு அரைச்சி இந்த மாதிரி பஞ்சு போல் ஆப்பம் செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் அளவு நம்மளோட சாப்பாட்டு அரிசிங்க. அது கூட அதே 1.5 டம்ளர் அளவு பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா வந்து கழுவி எடுத்து ஒரு 4லிருந்து 5 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இது கூட அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 3 மூடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததான் 3/4 டம்ளர் அளவு உளுந்து வந்து எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு 1 hour ஊறினா போதும். ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துட்டேங்க. அதுக்கு அடுத்ததான் தேங்காயும் அரிசியும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒன்றா சேர்த்துடலாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கையால் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு வந்து புளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5லிருந்து 6 மணி நேரம் போல் ஆகுங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து நைட்டு வந்து மாவை அரைச்சிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நீங்கள் வந்து ஆப்பம் செய்யலாங்க. குறைஞ்சது ஒரு 5 மணி நேரம் போல் இருக்கணும். அப்போ தான் இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா வந்து மேலே எலும்பி வந்திருக்குங்க. நல்லா பஞ்சு போல் இருக்கும் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு பார்த்தாவே உங்களுக்கு வந்து நல்லா தெரியுங்க, நம்மளுக்கு வந்து நல்லா பபுள்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நீங்கள் ஆப்பம் விடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்தில் நீங்கள் வந்து மாவு வந்து வச்சுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்கும். இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து கூட நீங்கள் வந்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். தோசைக்கல் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் வந்து விட்டுக்கிறேன். ஆப்பக்கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட நீங்கள் வந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப மெலிச விடக்கூடாதுங்க, இந்த அளவுக்கு திக்னஸில் வந்து விட்டுக்கணும். மேலே வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து பபுள்ஸ் வந்து வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 3 நிமிஷம் நமக்கு வந்து வெந்தா போதுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுவாங்க. நம்ம தேங்காயெல்லாம் போட்டிருக்கிறதுனால ஆப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா செவந்தே நமக்கு வந்து கிடைக்குங்க. பாருங்க இந்த அளவுக்கு நல்லா செவந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா பஞ்சு போல் நமக்கு வந்து ஆப்பம் வந்து ரெடி ஆயாச்சு. இதுக்கு நீங்கள் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அப்படி இல்லாட்டி வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி மாவு அரைச்சு ஆப்பம் வந்து செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.